எல்லாருக்கும் பிரைஸ் லார்ட். மறுபடியும் அந்த யூடியூப் மூலமா உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த நாள நம்ம தியானிக்க போற தேவ வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, Luke chapter 5 verses 31. லூக்கா 5ஆம் அதிகாரம் verses 31, 31ஆம் வசனம். அங்க நம்ம இயேசு கிறிஸ்து சொல்வாரு, பீனியாளிக்கு தான் வைத்தியம் தேவை, ஒரு பேஷண்ட் தான் டாக்டர் தேவை, ஹெல்த்தியாக இருக்கிறவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி, நல்லா இருக்கிறவங்க தேவை, நல்லா இருக்கிறவங்களுக்கு டாக்டர் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாருங்க. அதே 5ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை தியானம் நீங்க வாசிச்சுன்னு வந்தீங்கன்னா, அங்க லேவின்ற ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஒரு வரி வசூலிக்கிற ஒரு ஆயக்காரன் இயேசு கிறிஸ்துவ இன்வைட் பண்ணுவாரு, நீங்க வாங்க எங்க வீட்டுக்கு, நீங்க வந்து சாப்பிடுங்க, எங்க கூட போஜனம் இருங்க அப்படின்னு. இயேசு கிறிஸ்துவும் அவங்க டிசைபிள்ஸும் அவங்க லேவி வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. கூடவே சேர்ந்து எல்லா டாக்ஸ் கலெக்டர்ஸும் எல்லா ஆயக்காரங்களும் பாவிங்களும் சேர்ந்து இயேசு கிறிஸ்துவ பந்தி இருப்பாங்க. எல்லாம் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த வழியா வந்த பரிசியர், வேத பண்டிதர், மோசஸ் உடைய கட்டளையை ஃபாலோ பண்றவங்க, லாவை ஃபாலோ பண்றவங்க பார்த்துட்டு முறுமுறுக்க ஆரம்பிச்சாங்களாம், எப்படி ஒரு பாவி கூட உட்காந்து சாப்பிடலாமா, இதெல்லாம் சரியா அப்படின்னு. அப்பதான் இயேசு கிறிஸ்து சொல்வாரு, பீனியாளிக்கு தான் வைத்தியம் தேவை, ஒரு பாவிக்கு தான் டாக்டர் தேவை, ஒரு வைத்தியம் தேவை. ஆமாங்க. அப்ப இயேசு கிறிஸ்துவோட பார்வை ஒரு பாவத்துல சிக்கப்பட்டவன் பார்த்து எப்படி இருக்குங்க, பேஷண்ட் மாதிரி பாக்குறாருங்களாம். சரிங்களா? அப்ப நம்மளோட பார்வை எப்படி இருக்குங்க? ஒரு பாவியை பார்க்கும்போது மனசளவு வெறுக்கிறோம்ல, அவங்கள பார்த்தாலே வெறுத்து ஒதுக்குறோம். அவனா பொய்க்காரன், வாய் திறந்தா வீணா பேசுவான், குடிகாரன், குடிச்சிட்டு கீழே விழுந்தப்பான், ட்ரக் அடிக்ட் அவன், சினிமா பைத்தியம், பொண்ணு பைத்தியம் அப்படின்ட்டு எவ்வளவு விஷயம் நம்ம அவங்கள கேவலமான வெறுத்து ஒதுக்குறோங்க. நம்ம கர்த்தர் கூட கொஞ்சம் வளர்ந்தவொன்னு அவங்கள எல்லாரும் பார்த்து கேவலமான பார்வை, ஒரு தாட், அவங்க கூட சரியா பேசுறது இல்ல, ஓகேங்களா? அவங்கள பார்த்தா தூரம் வர்றது, அவங்கள பார்த்தா விலகி ஓடுறது, இப்படியாப்பட்ட ஒரு காரியம் நம்ம பார்த்து பண்ணிருப்போங்க. ஆனா இயேசு ஆவி பெற்ற நம்ம பரிசுத்த ஆவி பெற்றதுக்கு அடையாளமே அன்புங்க. அன்பில்லாதவன் தேவனை அறியான். அந்த அன்பு பெற்ற நம்போ, இயேசுவின் அன்பு பெற்ற நம்போ, அவங்களை எப்படிங்க நம்ம வெறுக்கலாம்? நம்ம இயேசு கிறிஸ்து அவங்களை பேஷண்ட் போல பாக்குறாரு. சோ நம்ம அவங்கள பார்க்கும் போது வந்து அன்போடு கூட இயேசுவின் அன்பை காமிச்சு ஒரு பேசி அவங்க கூட, ஓகேங்களா, ஒரே நாள்ல மாறாது, படிப்படியா நம்ம தேவனுடைய அன்பை காமிக்க ஒரு நாள் வராங்க. இயேசுடைய வார்த்தை சொல்லுவோம், ஓகேங்களா? அந்த நம்ம இயேசு கிறிஸ்துவ அவங்க விடுதலை ஆகுவாருங்க. அந்த பாவத்தின் விடுதலை பெற்று சந்தோஷமாவும் அவங்க வாழ்க்கையில அந்த பாவிங்க எல்லாருமே சந்தோஷமா அவங்க பாவத்தை விட்டு, ஓகேங்களா, அந்த மெய்யான வெளிச்சம் இயேசுன்ற அந்த ஒளிக்கிட்ட வந்து சந்தோஷமா அவங்க வாழ்க்கையில வாழ்வாங்க. அப்ப நம்ம வந்து யாரை வெறுத்து ஒதுக்காதபடிக்கு, ஓகேங்களா, எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தி அவங்களுக்கு நம்ம இயேசுவின் அன்பை காமிக்கலாங்க கண்டிப்பா. ஆனா இயேசு கிறிஸ்து வந்து எல்லாருக்காக மரிச்சிருக்கிறாருங்க, அவர் எல்லாருக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறாருங்க. ஒருத்தர் கேவலமான பார்வை பாக்குறதுக்கு நம்ம அது நம்ம இயேசுடைய பசங்களுக்கு அழகு இல்லைங்க. அன்போடு கூட எல்லாருமே ஒரு ஆத்மாவா இயேசுடைய ஆவி பெற்று நம்ம எல்லாரும் எல்லா ஆத்மா பார்க்குங்க. அன்போடு கூட ஒரு பார்வை பார்த்து நம்ம எதிர்பார்ப்போம், அவங்க எதிர்பார்ப்போம் கட்டாயம் இவர் மாறுவாரு, இந்த பாவத்தை விட்டு வெளியே வருவாரு அப்படின்ட்டு நம்ம ஒரு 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 விசுவாசம் வச்சு நம்ம அவங்களை எதிர்பார்ப்பாங்க. ஆமென்.